வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி தூத்துக்குடியிலேருந்து ஒருத்தர் வந்து நமக்கு ஒரு 4 மெடிசன் வாங்கி தர சொன்னாங்க. அதாவது பேஷ் ஃப்ளவருடைய செகண்ட் யூனிட்லேருந்து நான் உங்களுக்கு வாங்கி தரேன். அதாவது அந்த கம்பெனி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீலிங் ஹெர்பு கம்பெனிலேருந்து 4 மெடிசனு. இது வந்து இந்த பாக்ஸ் தான் வந்திருக்கு. இந்த பாக்ஸ் வந்து மேலே வந்து யாருக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு அந்த பேப்பர் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. வழக்கமாக போடுற ஒரு லெட்டர் பேடில், அதாவது யார் மெடிசன் வாங்குகிறா, யாருக்கு போய் சேருதுன்னு கொரியரில் வழக்கமாக ஒட்டுறது தான். என் வீட்டு அட்ரஸை போட்டு என் போட்டிருக்காங்க. இது வந்து என் வீட்டு அட்ரஸ்ஸு. இது வந்து ப்ளூ டாட் கம்பெனிக்காரங்க எடுத்துன்னு வந்து டெலிவரி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுது. பிச்சில் அவங்களுது தேவையில்லை, ரைட்டு. ஆக்சுவலாக பிச்சுட்டு உள்ளே இருக்கிறது என்னன்னு செக் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கறது வழக்கம். இப்போது பாக்ஸ் உள்ளே வந்து மெடிசன் கரெக்டாக இருக்கா, நம்ம ஆர்டர் பண்ண மெடிசன் வந்து இருக்கான்னு பார்த்துட்டு அதே நேரத்தில் நம்ம ஒரு அன்பாக்சிங் உங்களுக்கு ஒன்று போட்டு காமிச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு தான் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறேன். அது இல்லாமல் நம்ம ஆர்டர் பண்ண மெடிசன் வந்திருக்கான்னு தெரியணும் இல்லையா, அதுதான் இந்த வந்திருக்கு. 1 2 3 4. எது எது வந்திருக்குன்னா செரிப்ளம், வால்நட், இது போட்டு இங்கே இருக்கும் ஸ்வீட் செஸ்னட், அதுக்கப்புறம் வந்து ஒயிட் செஸ்னட். 4. அப்பா உக்காந்துச்சு. சாம்பிளுக்கு ஒரு பாட்டில் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அவங்களுக்கு சொல்லிக்கிறேன் நான், அதை பற்றி எனக்கு ப்ராப்ளம் இல்லை. எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பபுள் கவரில் தான் வரும். இது உள்ள பாட்டில் இருக்கும். இது 30 ml white chestnut தெரியுதுங்களா? 30 ml white chestnut. இது வந்து ஹீலிங் ஹெர்பு கம்பெனி வந்து மெத்தட் 30 ml போட்டு வச்சுருக்காங்க. இது உள்ளே போட்டுடலாம். போட்டு பேக் பண்ணி எப்படி வந்ததோ அதே மாதிரியே கொடுத்துடலாம். உள்ளே வச்சாச்சு. மீதி 3 அப்படி தான் இருக்கும். தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து வாங்கி தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.